தமிழ் பேசும், தமிழ் கேட்கும், தமிழ் வாசிக்கும் சொந்தங்களை மின்னும் மனசு அன்புடன் வரவேற்கிறது. மனதிற்கு உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் தரக்கூடிய அறநெறி கருத்துக்களையும் ஆகச் சிறந்த ஆளுமைகளின் வாழ்க்கை தத்துவங்களையும் பற்றி பேசும் தளம் நம் மின்னும் மனசு. ஒரு மனிதன் நலமுடன் வாழ வேண்டுமென்றால் உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ஒருவருடைய உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு உணவும் உடற்பயிற்சியும் உறுதுணையாக இருக்கும். ஒருவருடைய உள்ளம் வளமாக இருக்க வேண்டுமென்றால் என்ன தேவை? அதிலும் பிரகாசமான, உற்சாகமான, உயிரோட்டமுள்ள மனது தேவை என்றால் என்ன செய்ய வேண்டும்? முதலில் நாம் கேட்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் நல்ல கருத்துக்களாக இருக்க வேண்டும். நம்மை சுற்றி உள்ள மனிதர்கள் நல்ல சிந்தனை உள்ள மனிதர்களாக இருக்க வேண்டும். கேட்கக்கூடியவையெல்லாம் நல்ல கருத்துக்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவதற்கு காரணம், புத்தர் கூறுகிறார், நீ எதை சிந்திக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் என்று. அப்படிப்பட்ட நல்ல கருத்துக்களை பற்றி பேசக்கூடிய கொள்கை கொண்டதுதான் நமது மின்னும் மனசும். இப்படிப்பட்ட நல்ல கருத்துக்களை தரக்கூடிய வல்லமை பொருந்தியவைதான் இந்த புத்தகங்கள். புத்தகங்கள் பற்றியும் புத்தக வாசிப்பை பற்றியும் ஏராளமான அறிஞர்கள் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். ஏழாம் நூற்றாண்டில் ரோம சாம்ராஜ்யத்தை ஆட்சி செய்த சக்கரவர்த்தி மார்க்கஸ் அரேலியஸ் தனது நூலகத்திற்கு மன மருத்துவ நிலையம் என்று பெயர் வைத்திருந்தாராம். தான் சென்று வந்த நாடுகளிலிருந்தெல்லாம் கொண்டு வரப்பட்ட புத்தகங்களை தனது அரண்மனையில் ஒரு அறையில் அடுக்கி வைத்து அதற்கு அவர் வைத்த பெயர்தான் மன மருத்துவ நிலையம். மனதை தைரியமாகவும் திடகாத்திரமாகவும் உற்சாகமாகவும் வைத்துக்கொள்ள உதவி செய்பவைதான் இந்த நூல்கள். நூல்கள் என்று சொல்லும்போதுதான் வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் அவர்களுடைய கருத்துக்கள் நினைவுக்கு வருகிறது. ஊசியின் காதுகளுக்குள் நூல் நுழையும் பொழுது கிழிசல்கள் தைக்கப்படுவது போல மனிதனின் காதுகளுக்குள் நல்ல நூல்கள் நுழையும் போது மனதின் கிழிசல்கள் தைக்கப்படும் என்று கூறுகிறார். கிழிந்த துணியை ஊசி நூல் கொண்டு எவ்வாறு நாம் சரி செய்கிறோமோ அதுபோல மனதில் ஏற்படக்கூடிய காயங்களையும் குழப்பத்திலே சிக்கி தவிக்கின்ற சூழலையும் தெளிவடைய செய்ய உதவியாக இருப்பவைதான் இந்த நூல்கள். மாக்சிம் கார்கி என்னும் ரஷ்ய எழுத்தாளர் கூறுகிறார், மனிதனைப் போலத்தான் புத்தகமும் ஒரு வாழ்வின் தோற்றமாகும். அதற்கும் உயிருண்டு, அதுவும் பேசும். மனிதன் இதுவரை படைத்த, இன்றைக்கும் படைத்து வருகிற மற்ற பொருட்கள் போன்ற அளவுக்கு அது ஒரு பொருள் மட்டும் அல்ல என்று கூறுகிறார்.
ஆம் தோழமைகளே, புத்தகம் ஒரு சாதாரண பொருளோ, புத்தகம் வாசிப்பு ஒரு சாதாரண நிகழ்வோ அல்ல. அது ஒரு தவம், அது ஒரு வரம். புத்தகத்தை ஆத்மார்த்தமாக வாசிப்பவர்களுக்கு அது உற்ற துணை. புத்தகங்கள் நம்மை தேற்றும், ஆசுவாசப்படுத்தும், புலங்காகித அடையச் செய்யும். ஏன், சில நேரங்களில் புத்தகங்கள் நம்மை அழக்கூட வைக்கும். மாக்சிம் கார்கி அவர்கள் சொல்வது போல, புத்தகத்தை நாம் படித்து கொண்டிருந்தால் புத்தகம் நம்மிடையே பேசிக்கொண்டே இருக்கும். பேரறிஞர் அண்ணா ஒரு முறை மூன்று நாள் காரில் பயணம் செய்து மும்பை சென்றிருக்கிறார். விமானத்தில் வந்திருக்கலாமே என்று கேட்டதற்கு பத்து புத்தகங்கள் படிக்க வேண்டியிருந்தது என்று கூறினாராம். நேரம், உடல் சோர்வையும் பொருட்படுத்தாமல் புத்தக வாசிப்பிற்கு அறிஞர் அண்ணா அவர்கள் கொடுத்த முக்கியத்துவத்திலிருந்து தெரிந்து கொள்ளலாம் புத்தகம் வாசிப்பு எவ்வளவு மேன்மை பொருந்தியது என்று. ஒரு நூலகம் திறக்கப்படும் போது நூறு சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றன என்று கூறியிருக்கிறார் சுவாமி விவேகானந்தர். அறியாமை என்னும் இருளை அகற்றி அறிவு சுடர் ஏற்றுபவை இந்த புத்தகங்கள். புத்துலகம் படைக்க புத்தகம் படிப்போம் என்று அனைவரையும் அன்போடு அழைத்தவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள். இப்படி இன்னும் பல ஏராளமான கருத்துக்கள். சரி, இவையெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். பள்ளி கல்லூரிகளில் முறையான பாட புத்தகங்களை பயின்றும் வாழ்க்கையில் முன்னேற முடியாமல், வாழ்க்கையில் வெற்றி பெறாமல் பலர் தோற்று போவதற்கான காரணம் என்ன தெரியுமா? வாழ்க்கை கல்வியையும் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதையும் கற்றுக்கொள்ள தவறியதுதான். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாகவும் அறநெறியோடும் வாழ வேண்டும் என்றால் அறிவார்ந்த தத்துவங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அறிவார்ந்த தத்துவங்களை, நல்ல அறநெறி பொருந்திய கருத்துள்ள புத்தகங்களை படிப்பதன் மூலமாகவும் பேரறிஞர்களின் வாழ்க்கை வரலாற்றை படிப்பதன் மூலமாகவும் தெரிந்து கொள்ளலாம். இதனால் தானோ என்னவோ வாழ்வில் வெற்றி பெற்ற சாதனையாளர்கள் பலரும் புத்தகத்தை படிக்கச் சொல்லி அறிவுறுத்துகிறார்கள். குடும்ப சூழல் காரணமாகவோ அல்லது பணிச்சுமை காரணமாகவோ இளம் வயதில் படிக்க வேண்டிய காலத்தில், கல்வியை கற்க வேண்டிய காலத்தில் கற்காமல் தற்பொழுது புத்தகம் படிக்க முடியாமல் இருப்பவர்கள் இப்படிப்பட்ட அறிவார்ந்த தத்துவங்களை எப்படி தெரிந்து கொள்வது? அதற்கான வழிதான் செவி வழியாக கேட்டுக்கொள்வது. அதாவது நல்ல நெறி பொருந்திய கருத்துக்களை உடைய புத்தகங்களை, சிறந்த நூல்களை எழுத்தாளர்களும் பேச்சாளர்களும் ஒளி வடிவில் வழங்கி வருகிறார்கள். அப்படிப்பட்ட ஒளி வடிவில் வழங்கக்கூடிய நல்ல கருத்துக்களை மேற்கூறிய காரணங்களினால் புத்தகங்களை படிக்க இயலாதவர்கள் செவி வழியாக கேட்டு மனதை செம்மைப்படுத்தி தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்னல்களையும் இக்கட்டான சூழல்களையும் எதிர்கொண்டு வாழ்வில் வெற்றி காண வேண்டும். அந்த விதத்தில் நம்முடைய மின்னும் மனசும் யாருக்காவது நிச்சயமாக உதவும் என்கிற நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணிப்போம். இணைந்திருங்கள் அன்பு சொந்தங்களே.